கும்பம் வைத்து வழிபடுறது, கும்பத்தின் மேலே தேங்காயை வச்சு வழிபடுறது அப்படின்னு நம்ம சடங்கு சாங்கியத்தில் கும்பத்துக்கும் தேங்காய்க்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஆனால் இது பற்றின சந்தேகங்கள் பலருக்கும் பலவிதமான முறையில் இருக்குது. கும்பம் வைக்கும்போது ஏன் தேங்காயை கும்பத்தின் மேலே வைக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. வேறு காய்களோ பழங்களோ ஏன் வைக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இதை பற்றி ஒரு விரிவான ஒரு விளக்கத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல கும்பம் அல்லது கலசம் அப்படிங்கிறத வச்சு பூஜை செய்கிறது எதுக்காக? மனிதன் உயிர் வாழ தேவையானது தண்ணி. நீரின்றி அமையாத உலகுன்னு அதனால தானே சொல்லப்பட்டிருக்கு. அந்த நீரில் இறைவனை கடவுளை ஆவாகனம் செய்யறதுக்காக கலசத்தை வச்சு பூஜை பண்ணுறோம். கலசம் மூலமாக இறைவனை உருவகப்படுத்திக்கிறோம். ஒரு சொம்பு அல்லது ஒரு குடத்துக்கு நூல் சுற்றி அதில் நீர் பரப்பி அதில் ஏலக்காய், லவங்கம், பச்சைக்கற்பூரம் இந்த வாசனை திரவியங்களெல்லாம் போட்டு அதுக்கு மேலே மாவிலையை வச்சு அதுக்கு மேலே தேங்காயை வச்சு பூஜை பண்ணுறோம். கலசம் வைக்க பித்தளை அல்லது தாமிர சொம்பை பயன்படுத்துகிறோம். காரணம் என்ன? இந்த உலோகங்கள் எளிதில் ஈர்க்கக்கூடிய சக்தியை கொண்டவை. இயற்பியல்ல கடத்திகள் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, ஆங்கிலத்தில் கண்டக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? வெளியே உச்சரிக்கப்படுற மந்திரங்களை உள்ளே ஈர்த்து கொடுக்கிற திறன் படைத்தவை இவை. இறைவனுடைய உடல் இந்த பாத்திரத்துகளையும் அதன் மேலே சுத்தப்படுகிற நூலினை நாடி நரம்புகளாகவும் காட்சிப்படுத்தி பார்க்க வேண்டியதுதான். ஏலக்காய் தூள் முதலான வாசனை பொடிகள் ஆதார சக்தியாக திகழுது. அறிவியல் ரீதியாக சொல்லணும்னா குரோமோசோம், ஜீன்கள், டிஎன்ஏ, ஆர்என்ஏன்னுலாம் சொல்கிறோமே, அதுபோல் கலசச்சொம்பு அல்லது கலச குடத்தினுடைய மேலே மாவிலையை சுருகி அதன் மேலே தலைப்பகுதியாக தேங்காயை வைக்கிறோம். மற்ற இலைகள் எல்லாம் மரத்திலிருந்து பறித்த உடனே காஞ்சிரும். ஆனால் மாவிலை குறைந்தபட்சம் 4 நாட்களுக்காவது காயாமல் அப்படியே இருக்குங்கிறது விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. அதனால் மாவிலையை கலசத்துக்கு பயன்படுத்தலை. மாமரம்ங்கிறது அஞ்ஞானத்தை போக்கி விஞ்ஞானத்தை தரவல்லத கூடியதாகவும் இங்கே ஆன்றோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. மற்ற காய்களுக்கு இல்லாத சிறப்பு தேங்காய்க்கு மட்டும் ஏன்? தேங்காய்க்கு மட்டுமே 3 கண்கள் இருக்கு, அது நமக்கு தெரியும். இறைவனுக்கு உள்ள திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்யும் போது சோம சூரிய அக்னி லோச்சனாயை நம அப்படின்னு உச்சரிக்கிறோம். லோச்சனம் அப்படின்னா கண்கள் அப்படின்னு அர்த்தம். வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், மூணாவதா அக்னின்னு சொல்லப்படுறது தான் நெற்றிக்கண். இந்த மூணாவது கண்ணை திறக்கிற வல்லமை யாருக்கு உண்டு? இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. இந்த 3 கண்களும் இறைவனுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால அத்தகைய 3 கண்களை கொண்ட தேங்காயை தலைப்பகுதியாக உருவகப்படுத்தி கலசத்துக்கு மேலே வைக்கிறோம். நார்பகுதியை தலைமுடியாக நினைக்கிறோம். தேங்காயை உடைச்ச உடனே குடுமியை பிச்சு போட்டுறோம். தேங்காய் நாரை பிச்சு போடு அப்படின்னு யாரும் சொல்றதில்ல. குடுமி அப்படிங்கிற வார்த்தை தலையில் உள்ள முடிகளின் இணைப்பு தான். நம்மையும் அறியாம தேங்காயை மனுஷனோட தலையாவே பார்க்கறது நமக்குள்ள ஊறிவிட்ட ஒன்று. இதை விட வேற சாட்சி என்ன தேவை இருக்கு? கலசம் வைக்கிறதுக்கு சொம்பு கிடைக்கலன்னா கூட வெறும் தேங்காயை மட்டுமே வச்சு இறைவனை ஆவாகனம் செய்ய முடியும். ஏன்னா இயற்கையாகவே தேங்காய்க்குள்ளார ஆதார சக்தியான தண்ணீர், அதாவது இளநீர் உள்ள இருக்குது. அதுவும் சுவை மிகுந்ததாக இருக்குதுங்கிறது சுவாரஸ்யமான விஷயம். வேறு எந்த காய்க்கும் இல்லாத சிறப்பு தேங்காய்க்கு இருக்கிறது. இப்போ புரிஞ்சுதா? கலசத்தில் இறைவனை உருவகப்படுத்தும் போது இறைவனுடைய தலைப்பகுதியாக இருக்கிறதுக்கு தேங்காயை விட பொருத்தமான காய் வேற என்ன இருக்க முடியும் என்று சிலிர்ப்போடு தெரிவிக்கிறார்கள் சாஸ்திரிகள்.